நம்ம கம்பெனியில் வந்து ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விறகு அடுப்பு, டொமஸ்டிக் அடுப்பு நம்ம ரெடி பண்ணுறோம். கமர்ஷியல் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை துண்டு துண்டு விறகு போகிறது மாதிரியும் ரெடி பண்ணுறோம். லென்த்து லென்த்து நீட்டாக விறகு வச்சு இருக்கிற மாதிரி அடுப்புங்க நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ கமர்ஷியல்னு எடுத்துட்டாலே ஹோட்டல் பர்பஸுக்கு வந்து லென்த்து விறகு வைக்கிற மாதிரி தான் வாங்குவாங்க. ஏன்னா மாஸ்டருங்க வந்து சமைக்கிறப்போ அவங்களுக்கு நீட்டாக விறகு வச்சு எரிக்கிறப்போ நிறையா அவங்களுக்கு டைம் உங்களுக்கு சேவ் ஆகும். இதே துண்டு துண்டு விறகு எடுத்து போடணுன்னா உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு அதை எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு வேலை கரெக்டாக இருக்கும், சமைக்க முடியாது. அதனால் கமர்ஷியல் யூஸுக்கு அதிகமாக லென்த்து விறகு வைக்கிற மாதிரி தான் நம்மள்ட்ட அடுப்புங்க எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம நார்மல் விறகடுப்புக்கும் இந்த அடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா அப்படின்னா, உங்களுக்கு அதில் வந்து அதிகமாக புகை வந்துகிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக எரியாது. இதை நம்ம ஏர் மோட்டார் ஃபிட் பண்ணிக்கிறனால தொடர்ச்சியாக உங்களுக்கு மோட்ரு ஓடி இருக்கனால தொடர்ந்து எரியிறப்போ உங்களுக்கு வந்து அதில் வரக்கூடிய அந்த மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகும். நீங்கள் நார்மல் அடுப்பில் நீங்கள் யூஸ் பத்து கிலோவுக்கு பதினாலு கிலோ விறகு செலவாகுதுன்னா, இல்லை உங்களுக்கு எட்டுலேருந்து ஒம்பது கிலோ விறகு தான் செலவாகும். இல்லை அஞ்சு கிலோ பத்து கிலோவுக்கு விறகு மிச்சமாகும் உங்களுக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு சாம்பல் தேவைப்பட்டால் கறிக்கொட்டை நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம். நீங்கள் அதையும் நீங்கள் எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரையாகி சாம்பல் தான் வரும். அதனால் உங்களுக்கு விறகு சேவிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த அடுப்பில். நீங்கள் நார்மலில் விறகடுப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வரக்கூடிய புகையை விட இதில் எண்பது சதவீதம் உங்களுக்கு புகை உங்களுக்கு கம்மியாக இருக்கும். உங்களுக்கு இருபது சதவீதம் உங்களுக்கு நார்மலாக விறகு வச்சிருக்கிறப்போ அந்த புகை வரும். அந்த வரக்கூடிய புகையும் உங்களுக்கு வந்து கண் எரிச்சலோ அந்த அடி பிடிக்கிறது ஒற்றை பிடிக்கிறது அந்த மாதிரி இருக்காது. ஒரு காமனாக உங்களுக்கு பைக்கில் சைலன்ஸில் எப்படி புகை வருமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறோம். அது நம்ம அடுப்பில் வந்து விறகு அந்த ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து நம்ம இரும்பில் தான் கொடுக்குறோம். அந்த இரும்போட வால் திக்னஸ் வந்து டென் எம்எம்மில் கொடுக்குறோம் கமர்ஷியலுக்கு ஃபுல்லாக. அது நீங்கள் ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டு நகை நெருப்புப்பட்டு அரைச்சி போச்சுன்னா அது அந்த இடத்துல டேமேஜ் ஆச்சுன்னா வெல்டிங் அடிச்சுக்கலாம். இதிலே வந்து காஸ்டிங் வேணாலும் நம்மள இருக்குது. காஸ்டிங் கேட்குறவங்களுக்கு காஸ்டிங் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் நம்ம மாஸ்டருங்களுக்கு வந்து அனல் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அடுப்பில் வந்து இன்னரில் ஃபயர் உள்ள வச்சு கொடுக்குறோம். அது ஃபயர் உள்ள வைக்கிறனால அதோட வெப்பம் அது ஹீட் எதுவுமே பக்கத்தில் நிற்கிறவங்க மாஸ்டருங்களுக்கு அடிக்காது. அது ஒரு கண்ணாடி செல் கெமிக்கல் பெரிய பெரிய பாய்லருங்களுக்கு வைப்பாங்க. ஒரு முந்நூற்றம்பது டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் அதோட ஹீட்டு உங்களுக்கு தாங்கி கொடுக்கும். உங்களுக்கு நம்ம இந்த அடுப்பில் வந்து ஏர் புள்ளையர் கொடுக்குறோம். கமர்ஷியலுக்கு ஃபுல்லாக நம்ம டுவெல் வோல்ட்டு கொடுக்குறோம். ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு பேட்டரி கரண்ட்டு தான் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு ஷாக் எதுவும் உங்களுக்கு அடிக்காது. நம்ம அதில் பேட்டரிலையும் போட்டுக்கலாம். இந்த மோட்டரை பேட்டரிலையோ சோலார்லேயோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு இதுக்கு ஸ்பீடு தன்மை ஸ்பீடு கூட்டோ குறைக்கிறதுக்கு நம்ம அதில் கண்ட்ரோலும் கொடுத்துருக்கோம். தேவையான ஸ்பீடு தன்மை கூட்டோ குறைக்க செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம ஆறு மாதம் கேரண்டி கொடுக்குறோம். நம்மள்ட்ட ராக்கெட் ஸ்டவ் வந்து விறகு அடுப்பு மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. எல்லாமே நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்க தான். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே நேரத்தில் கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதே நேரத்தில் வடக்கடைக்கு கேட்குறாங்க. வடக்கடைக்கு கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம அடுப்புங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் கிட்ட கேட்குறாங்க. அதே நேரத்தில் மிச்சர் கடைங்களுக்கு பெரிய பெரிய அடுப்புங்களாம் சட்டி வச்சு கடாய் சட்டி வைக்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. கேட்கக்கூடிய கஸ்டமருக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணுறோம். கேட்கக்கூடிய ஊருக்கு நம்ம டெலிவரி கொடுத்துறோம். அதே ஸ்டேட்லேருந்து ஆர்டர் பண்ணாலும் நம்ம டெலிவரி பண்ணுறோம். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் ArRahman Gas Stove மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.